திருச்சிற்றம்பலம். நம்ம உண்மை விளக்கம் சிந்திச்சிட்டு இருந்தது, அதை நம்ம தொடர்ந்து சிந்திச்சிடுவோம். ஆஹ் குயிக்கா. ஆஹ் திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம். ஆஹ் இது வந்து மெய்கண்ட தேவநாயனார் வந்து நமக்கு அஹ் விளக்கம் கூறும் வகையாக இந்த செய்யுள் அமைய பெற்றிருந்துச்சு. ஆஹ் இன்னைக்கு நம்ம நாற்பத்தி அஞ்சாவது பாடலை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸ்கிரீன் தெரியுதா?
ஆ தெரியுது.
தெரியுது தெரியுது.
தெரியுது தெரியுது தெரியுது.
ஓகே.
நாப்பத்தஞ்சு.
அஞ்சு எழுத்தே ஆகமமும் அண்ணல் அருமறையும் அஞ்சு எழுத்தே ஆதி புராணம் அனைத்தும் அஞ்சு எழுத்தே ஆனந்த தாண்டவம் ஆறாறுக்கு அப்பாலாம் மோனந்த மாமுத்தியும் அப்படின்னு இந்த பாட்டு. இது வந்து நம்ம ஐந்து எழுத்தோட பெருமை. இதுக்குதான் நம்ம திருஞான சம்பந்த பெருமான் வந்து ஆஹ் ஒரு ஐந்து எழுத்துக்குன்னே வந்து ஒரு பாடலுமே பாடி கொடுத்திருக்கிறாங்க. ஆஹ் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் அப்படின்னு சொல்லி ஆஹ் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அஞ்சு எழுத்தை பத்தி நம்ம கடந்த கொஞ்ச நாட்களாகவே நம்ம சிந்திச்சுட்டு இருந்தோம். அவ்வளவு முக்கியமான இந்த அஞ்சு எழுத்தை பத்தி தான் இவங்க சொல்றாங்க. ஆஹ் அஞ்சு எழுத்தே ஆகமம் வந்து கோயில்கள்ல பின்பற்றப்படக்கூடிய வழிமுறைகளை ஆகமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆகமமும் அண்ணல் அருமறை, மறைன்னு சொல்லக்கூடிய வேதங்கள் அப்படிங்கிறது. அஞ்சு எழுத்தே ஆதி புராணம். நம்ம வந்து கோயில்கள்ல நம்ம வந்து சிலைகளும் ரூபங்களும் வடிவங்களும் அமைய பெற்று இருப்பது அனைத்தும் வந்து புராணங்களின் அடிப்படையில. அப்படியான ஆதி இப்ப ஒரு தட்சிணாமூர்த்தி அப்படின்னா அந்த தட்சிணாமூர்த்தி வந்து தோன்றுவதற்கு ஒரு காரணம் இருந்திருக்கு அப்படிங்கிறதும், அது அது என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறத நம்ம புராணங்கள் தான் நம்ம சொல்றோம். அப்படி அந்த புராணங்களாகவும், அப்படி அது மட்டும் இல்லாம அனைத்தும் நம்ம காண்கின்ற பொருளும் நம்ம அனுபவிக்கின்ற அனைத்துமே வந்து அவராகவே அந்த ஐந்து எழுத்து ஆகவே இருக்கின்றன. அந்த ஐந்து எழுத்துமே வந்து அவர்தான். அதுக்கு அந்த எழுத்தாகவும் எழுத்தின் பொருளாகவும் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந் ஐந்து எழுத்தே ஆனந்த தாண்டவமும், நம்ம நடராசருடைய ஆனந்த தாண்டவம் அப்படிங்கிறதுமே இந்த ஐந்து எழுத்தை நமக்கு உணர்த்துவதாக தான் இருக்கிறது. ஆறாறுக்கு அப்பாலும், அதாவது முப்பத்தி ஆறு தத்துவங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஆன்ம தத்துவங்கள் வந்து உயிர்கள் அனுபவித்து தன்னுடைய நிலை என்ன, தன்னுடைய பணி என்ன, தனது ஆற்றல் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வதற்கான படிநிலைகளாக முப்பத்தாறு தத்துவங்களை நம்ம உண்மை விளக்கத்திலே நம்ம சிந்திச்சோம். இந்த முப்பத்தாறு தத்துவங்கள் மட்டும்தானா இந்த ஆன்மாவுக்கு அப்படின்னா, இது வந்து இந்த உலகியல் வாழ்க்கைக்கு மட்டும்தான். இதற்கு அப்பாலாக இருக்கக்கூடியது வந்து ஒரு ஒரு நிரந்தர மகிழ்ச்சியான ஒரு இன்பமயமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஆன்மாவுக்கு உண்டு. அதுவாக அந்த பொருளுமே என்ன அப்படி அதுக்காக தான் நம்ம வந்து அதை தான் முக்தி அப்படின்னு சொல்றோம். அது இறைவன் திருவடியில் சேர்வது அப்படின்னு சொல்றோம். அதுவுமே அந்த ஐந்து எழுத்தாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லி மோனந்த மா முத்தியும் அப்படின்னு அனைத்துக்கும் முடிவாக இருக்கக்கூடிய முக்தி நிலையும் அதுவாகவே இருக்கிறது அப்படின்னு இந்த ஐந்து எழுத்தே அனைத்துக்கும் ஆஹ் வந்து ஒரு காரணமாகவும் காரியமாகவும் காரியப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஐந்தெழுத்தே ஆகமமும் அண்ணல் அருமறையும் ஐந்தெழுத்தே ஆதி புராணம் அனைத்தும் ஐந்தெழுத்தே ஆனந்த தாண்டவமும் ஆறாருக்கு அப்பாலாம் மோனந்த மாமுத்தியும் அப்படிங்கிறது இந்த பாட்டு. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கண்டார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.